காப்பதற்காகவே என்று சொல்லி முனைவர் கா. மணிமேகலை வருகிறார். மணிமேகலை எனக்கு பிடித்த ஒரு காப்பியம். ஐந்து சீலங்களோடு வாழக்கூடிய ஒரு பெண்மணியாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அவரை இப்பொழுது மரபை காப்பதற்கு என்ற அணியில் பேச அழைக்கிறேன்.
தென்பொதிகை சாரலிலே பிறந்து வந்து தென்பாண்டி மதுரையிலே சங்கம் கண்டு மன்னவர்தம் மணிமுடியும் வணங்கி தாழ வைகையிலே விளையாடும் தமிழே வாழ்க. தமிழ்ச்சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழர் திருநாள் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எதிரணியில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரியர் மற்றும் என்னுடைய சகோதரர்களுக்கும், என் அணியில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்வது என்னுடைய மரபு. அனைவருக்கும் வணக்கம். மிக அருமையாக அம்மா நடுவர் பொறுப்பினை ஏற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட காலமாக அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், இன்று பார்த்து விட்டேன். மனம் நெகிழ்கிறது. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீர்களானால், விசாக நட்சத்திரத்துக்கு விழா கொண்டாடுங்க, வேனில் விழாவுக்கு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லல. அன்பு சகோதரர் அவங்க சொல்லிட்டு போனாங்க, மரபு சார்ந்தது கிடையாது, எல்லாமே மகிழ்ச்சி சார்ந்தது அப்படிதான்னு. பண்டிகைனாலே மகிழ்ச்சி தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறத எல்லா பண்டிகையும் கொடுக்குதுங்க. ஆனா மரபை கொடுப்பது தமிழர் திருநாள் தான். இந்த மரபு என்பது என்னவென்றால், பல தலைமுறைகளை கடந்து நாம் எதற்காக இந்த பண்டிகையை கொண்டாடினோமோ அந்த பண்டிகையினுடைய கருத்தினை, பண்பாட்டை, நாகரிகத்தை இன்றும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது என்றால் தமிழர் திருநாள் தான். அதைத்தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். மரபு என்பது
தமிழர் திருநாள் தான்ங்கிறத அவங்க ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க. அப்படி ஒரு திருநாள் தான் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். அதாவது நீங்க அடிப்படை இல்லாம எதுவும் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
சரிங்க.
நல்லா கவனிச்சுக்கோங்க, அடுத்து வரவங்க பாயிண்ட நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க எங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சி என்பது மரபு இல்லாமல் இல்லை என்பதுதான் எங்களுடைய அணியினுடைய வாதம். எங்க ஐயா புதுக்கன் ஐயாவை பார்த்த உடனே மகிழ்ச்சின்னு சொன்னீங்க அந்த சகோதரர்கள். அவங்க பொங்கல் விழா நாயகர், சாதாரண ஆளு கிடையாது. ஒரு ஆளுநராக இருந்து தமிழர் திருநாளை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதற்கு சான்றாக இருந்தவர்கள் அவர்கள். ஏன் நம்முடைய இந்த பொங்கல் விழா என்பது எப்பொழுது நாம் விவசாயம் செய்ய ஆரம்பித்தோமோ, எப்பொழுது ஓரிடத்திலிருந்து நாம் நமக்கு தேவையான உணவுகளை சேகரிக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அன்றிலிருந்து இந்த நன்றி அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை ஒரு சந்தோஷமாக கொண்டாடினார்கள். சந்தோஷம் என்பதை மட்டும் நீங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த மரபு என்பது, அவருடைய பண்பாடு என்பது, அவருடைய நாகரிகம் என்பது நீண்ட காலம் பல தலைமுறைகளை கடந்து அது பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் நன்றி அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த விழாவை ஒவ்வொரு வருடமும் நாம் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். மற்ற விழாக்களை பெரிதாக கொண்டாடவில்லை என்றாலும் பொங்கல் விழாவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். 4 நாட்கள், 4 நாட்கள் இந்த போகி பண்டிகை அன்னைக்கே பொங்கல் தொடங்குகிறது என்று கூறினார்களே, அந்த வீட்டை சுத்தம் செய்வது, மனதை சுத்தம் செய்வது என்ற நோக்கத்தோடு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் வெளியில் எடுத்து வந்து சுத்தம் செய்வது மட்டும் அல்ல, பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வகையினாலே சொன்னதுக்கு காரணமே, எத்தனை காலம் கடந்தாலும் மனதில் இருக்கக்கூடியதும் சரி, நம்முடைய சூழ்ந்திருக்கக்கூடிய இருளையும் போக்க வேண்டும் என்பதற்காக. இந்த 4 நாட்கள் மட்டுமல்லங்க, ஒரு மாதம் நடக்குங்க. பொங்கல் விழா என்பது ஒரு மாதம் நடக்கும். இப்பதானே நீங்க மாடி வீடு கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கீங்க. நாங்க மண் குடிசையில இருந்த நாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியுமே களிமண் செங்கல்ல செங்கமண் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அதை பிசைஞ்சு அதை வீடு மெழுகி என்ன சந்தோஷமா கொண்டாடுவோம் அப்படின்னா, அந்த மரபு எதுக்காக இந்த சந்தோஷத்துக்குள்ள பூந்தது அப்படின்னீங்கன்னா, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உழைத்தோம். அந்த உழைப்பை இப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பயிர் செய்கிறோம், விவசாயம் செய்கிறோம். நீங்க அழகா சொல்லிட்டீங்க, சந்தோஷம் தான் எங்களுக்கு சொல்லிட்டீங்கல்ல, உங்க மாதிரி ஆட்களுக்காகத்தான் நாங்க இதை சொல்லிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் சந்தோஷம் சந்தோஷம்னு விவசாயத்தை மறந்துட்டீங்க. விவசாயத்துக்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய மாடுகளை மறந்து விட்டீர்கள், கால்நடைகளை மறந்து விட்டீர்கள். இன்னைக்கு என்னமோ பாத்துங்க, 2 குழுவா பிரிச்சு மரபு சார்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைங்க பேசுது, எனக்கு பொங்கல் வைக்க தெரியாதுங்க, சந்தோஷமா வேற சொல்லுது. இதுவல்ல சந்தோஷம்.
அதுதான் இப்ப வந்து ஃபேஷன். எனக்கு பொங்கல் வைக்க தெரியாதுன்னு சொல்றதுதான் இப்ப ஃபேஷன்.
அது வல்ல சந்தோஷம். நம்முடைய வாழ்க்கையினுடைய இயல்பை நாம் வந்து மறந்துவிடக் கூடாது என்பதற்காக 4வது நாள் காணும் பொங்கல்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அது கன்னி பொங்கல்ங்க. ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் வரிசை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரையோரம் போய் கும்மி அடித்து கும்பிட்டு தனக்கு வரவேண்டிய கணவன் நல்லவனா இருக்கணும்னு வேண்டிக்கிற நாள்.
அருமை அருமை அருமையான கருத்து அது, அருமையான.
இதுல எனக்கு ஒரு பாட்டு சினிமா பாட்டு எனக்கு எப்பயுமே மனசுல வந்துட்டே இருக்கும். அப்படியே பொங்கல் விழாவை, என் வீட்டு நிகழ்வை, என் ஊர் நிகழ்வை ஞாபகப்படுத்தும். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா, வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா, தச்சு புட்டா, பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. நீங்க இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, எங்களுடைய தலைவரும் சொன்னாரு, புடிச்சிடமா, இந்த பாட்டு ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் ஒரு குதூகலத்தை மட்டுமல்ல, மரபு சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு இப்பொழுது நாணம் இருக்கிறதா? எதிரணியில் இருப்பவர்களை சொல்கிறேன், சந்தோஷம் என்ற பெயரில் நீங்கள் எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாணத்தை ஏற்படுத்தியது என்னுடைய தலைவர் சொன்னார், எனக்கு வெட்கமா இருந்தது.
அதானே, நாணத்தை யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? சொல்லியே தர முடியாது. அது தானா வருவது.
அந்த நாணத்தை கூட சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் வந்துவிட்டோம். இதையெல்லாம் நினைவுபடுத்தக்கூடியது இந்த பொங்கல் விழா. ஏன் உண்மைக்கு நேருங்க எதுவுமே இல்ல, என்று நம்ம வாழ்வில பஞ்சமே இல்ல, பூமியிலே மாரி எல்லாம் சூரியனாலே, பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே. என்ன பெருமை தெரியுங்களா? அந்த ஒரு சந்தோஷத்தை ஈடாகுமா நீங்க பண்டிகை வச்சுக்கிட்டு கொண்டாடுற சந்தோஷம்? எங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்குங்க. விதை முகத்தை செய்யும் பொழுது ஊரே திரண்டு வந்து நிற்கும். எங்க கையால அப்படி மண்ணை அள்ளி போட்டு அதுல விவசாயம் பண்ணி அதுல வரக்கூடிய நெல்லை அப்படி அளந்து அந்த பயிர் செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறோம் பாருங்க பொங்கலுக்கு. அதுல இருக்கிற சந்தோஷம் உங்க சந்தோஷத்துல வருமா? எங்க வீட்டுக்கு எங்க அண்ணன் இன்னைக்கு வரிசை கொண்டு வந்தாரு. பூவுல இருந்து பழத்துல இருந்து எல்லாமே கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது என் அண்ணன் என்னை கால காலம் நான் சாகிற வரைக்கும் எனக்கு உறவா இருப்பாரு அப்படிங்கிற அந்த சந்தோஷம் கொடுக்குமா நீங்க கொண்டாடுற சந்தோஷம்? இந்த மரபை சொல்லிக் கொடுப்பதுதான் பொங்கல். இந்த மரபுகளை சொல்லிக் கொடுப்பதுதான் நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம், நம்முடைய விருந்தோம்பல், நம்முடைய உறவு, இதை எல்லாவற்றையும் சொல்லி தந்ததுதான் பொங்கல் என்றும், இந்த மரபுகளை கடத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம் என்றும், காலம் கடந்தும் இந்த பொங்கல் விழா மரபை தாங்கிக் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசையோடு நிறைவு செய்கிறேன். அம்மா எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றிம்மா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இந்த தமிழர் திருநாள் என்பது உண்மையிலே மரபைத்தான் பேசுகிறதோ என்ற ஒரு துவனியில அவங்க வந்து ஆழமா தங்களுடைய கருத்தை வைத்து சென்றிருக்கிறார்கள். இல்ல இல்ல, சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், கொண்டாட்டம் தான். நீங்க இப்ப பாருங்க, கல்லூரிகள்லாம் ஒரு ஒரு வாரமா பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பொங்கல் விழா கொண்டாட்டம் தான் என்று சொல்லுவதற்காக மகிழ்ச்சிக்குரிய கவிஞர் இல. சாந்தா அவர்கள் வருகிறார்கள். சாந்தம் நிறைந்தவர்களாக இருக்கிறார், நல்ல கவிஞரும் கூட என்று நான் நினைக்கிறேன். வாங்க.